பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தசவதார தத்துவத்திலே கிருஷ்ணாவதாரத்தை அனுபவித்து வருகிறோம். கிருஷ்ணன் பிறந்ததிலிருந்து செய்த லீலைகளில் உள்ள தத்துவங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனுபவிப்போமா? வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முத்தம் கலந்தலராயிற்றே. அழகியதான சித்திர வேலைப்பாடுகளாலும் நிறங்களாலும் சிறந்து அழகிய மாளிகைகள் நிறைந்துள்ள அந்த திருக்கோட்டியூரிலே அழகிய கேசத்தை உடையவன் கண்ணன் கேசவன். கேசவன்கிற சப்தத்துக்கு நான்கு அர்த்தங்கள் சொல்றார். நம்முடைய கிளேசங்களை போக்குபவன், பிரம்மா ருத்ரன்களை நியமிப்பவனாயிருப்பவன், கேஷிங்கிற அரக்கனை வதம் செய்தவன், அப்பேற்பட்ட கேசவன் நம்பி. நம்பி கண்ணனெம்பெருமான் குணங்களை பூர்ணமாக உடையவன். அவதரித்த அந்த அழகிய இனிய இனிமை நிறைந்த மாளிகையில் ஆயரும் ஆய்ச்சியரும் கண்ணன் பிறந்த மகிழ்ச்சியால் ஒருவர் மேல் ஒருவர் நறுமணம் நிறைந்த எண்ணெயை பூசிக்கொண்டாடுதலும், கண்ணன் பிறந்த கொண்டாட்டத்தினாலே சுண்ணங்களை தூவி கொண்டாடுவதாலும் அவை இரண்டும் கலந்து கண்ணன் திருமாளிகையிலே உள்ள முற்றம், முற்றம்னா வராண்டா முன்பகுதின்னு சொல்லுவா, அது சேறு போலே ஆயிற்று என்று ஆச்சரியமாக கிருஷ்ணாவதாரத்தினுடைய கிருஷ்ண ஜனனத்தை பெரியாழ்வார் யசோதையினுடைய பாவத்திலே அனுபவிக்கிறார். எம்பெருமான் அவதரிக்க வேண்டும் என்று தேவர்கள் எல்லோரும் வேண்டுகிறார்கள். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்மசம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே. நல்லோர்களை காத்து தீயோர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவானானவன் யுகம்தோறும் அவதரிக்கிறான். துவாபர யுகத்திலே கம்சன் போன்ற அசுரர்களாலும் துரியோதனன், ஜராசந்தன், சிசுபாலன் போன்ற மனிதர்களாலும் தேவர்களுக்கும் மக்களும் துன்புறுகின்றனர். பூமாதேவி பாரம் தாங்காமல் தவிக்கின்றாள். துயர் நீக்குவதற்காக தேவர்கள் எம்பெருமானை வேண்டி பெருமான் தானும் தன் படுக்கையான ஆதிசேஷனிடமிருந்து பூ உலகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனாகவும் பலராமனாகவும் பிறந்து தீயவர்களை அழிப்போம் என்று உறுதியளித்தார். தேவர்கள் வேண்டியதோடு மட்டுமல்லாமல் பகவானும் தன்னையே தான் கேட்டுக்கொண்டார் போலும் பிறப்பிலியான இறைவன் பிறப்பதற்காக சங்கல்பித்தார். இதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய தத்துவார்த்தம் என்ன? நாம் நம்முடையதான கர்மத்தின் விளைவாக பிறக்கிறோம். ஆனால் இறைவன் தன் கருணையின் பயனாக பிறக்கிறான். நம் பிறப்பு இறப்பு சூழலை தடுப்பதற்காக அந்த ஜென்மா மிருத்யு ஜெரா வியாதிங்கிற இந்த சுழல்லே நம்ம சுத்தின்னு இருக்கோமே, அந்த சுழலை தடுப்பதற்காக கண்ணன் பிறந்தார். எங்கே பிறந்தார்? மதுரையார் மன்னனாக பிறந்தார். திருமால் தான் கண்ணனாக பிறக்க திரு தேர்ந்தெடுத்த திருத்தலம் வடமதுரை. இவ்வூர் கிருதயுகத்திலே vamana பகவானின் ஆசிரமமாகவும், திரேதாயுகத்தில் சத்ருக்னனாலே ஆளப்பட்ட இடமாகவும், துவாபர யுகத்திலே கண்ணனை பெற்று தந்த புண்ணிய பூம பூமியாகவும் இருந்தது. முக்தி தரும் சேத்திரங்களிலே இது இரண்டாவதாக கொண்டாடப்படுகிறது. யமுனைக்கரையில் இன்றைய உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஊர் மதுரா நாமநகரி புண்ணியா பாபகரி சுபா என்று புராணம் கூறியபடி மதுரான் இந்த ஊரை பேரை சொன்னாலே பாவங்கள் விலகி புண்ணியம் கிட்டும் என்பது அனைவரும் தெரிந்ததே. கண்ணனுக்கு பல திருநாமங்கள் இருப்பினும் மதுரையார் மன்னன் என்னும் திருநாமம் மிகவும் பிடித்ததாக கொண்டாடப்படுகிறது. அப்போ பாக்கியம் செய்தவர்களுக்கே வடமதுரைக்கு யாத்திரை சென்று கண்ணனை வணங்கும் பேறு கிட்டும். நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை, இந்த பேற்றை கண்ணன் அருளட்டும் என்று இந்த நிகழ்வின் மூலம் நாம் கேட்டுக்கொள்வோம். சூரியனின் வம்சத்தில் Srirama பிறந்தார். சந்திரனுடைய வம்சத்திலே கண்ணன் பிறந்தார். சந்திர வம்சத்தில் யயாதி என்னும் மன்னனுக்கு யது மூத்த மகனாகவும் புரு இளைய மகனாகவும் பிறந்தனர். யது தன் தந்தை சொன்னபடி கேட்காதபடியாலே அரசை இழந்தான். எதற்காக? அவனுடைய தர்மம் அப்படி இருந்தது. தன்னுடைய தம்பி சிற்றண்ணனின் மகனாக இருப்பதனாலே அவனுக்கு அந்த ராஜ்யம் போய் சேரட்டும் என்று அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை. முடியிழந்தபடியாலே யதுகுலம் ஒளி இழந்தது. அக்குலத்தை உயர்த்த கண்ணன் அதில் பிறந்தான். யதுகுலத்தில் பிறந்தபடியாலே யாதவன் எனப்படுகின்றான். முடியுடை மன்னரான புருவின் குலத்தில் பாண்டவர்கள் பிறந்தனர். யதுவம்சத்தில் தேவகன் உக்ரசேனன் என்னும் சகோதரர்களுக்கு devaki யும் கம்சனும் பிறந்தனர். அதே போல மற்றொரு மன்னனான சூரசேனனுக்கு vasudeva என்ற மகனும் பிருதா குந்தி தேவின்னு சொல்றமே என்னும் மகளும் பிறந்தனர். vasudeva devaki யை மணந்தார். மணநாளன்னு கம்சன் மணமக்கள் இருவரையும் தேரில் பவனி அழைத்து வந்த காட்சி அதி அற்புதமானது. அவ்வளவு பாசம். தேரோட்டியை விட்டுட்டு தானே தேரோட்டினான். எது வரைக்கும்? ஆகாயத்திலே ஒரு குரல் ஒலித்தது. ஏ மூடனே, இவளுக்கு பிறக்கப் போகும் எட்டாவது குழந்தை உன்னை கொல்லும் என்று ஒலித்தது. சினந்த கம்சன் தன் வாளை உருவி அதுவரை பாசத்தோடு இருந்த தன் தங்கையை devaki யை வெட்டச் சென்றான். இந்த உலகத்துல பாசம் அப்படிதான்.
vasudeva தனக்கு பிறக்கப் போகும் அனைத்து குழந்தைகளையும் கம்சனிடம் ஒப்படைப்பதாக உறுதி கொண்ட பிற்பாடு கம்சனை இந்த பிரம்மதகத்தி தோஷத்திற்கு ஆளாகாதே, தங்கையை கொன்ற தனையனாகாதே என்று தடுத்து இருவரையும் சிறையில் அடைத்தான் கம்சன். இவர்களுக்கு பிறந்த எட்டாவது மகனே கண்ணபிரான் என்று நமக்கு அறிந்ததே. சந்திரனின் குளுமையையும் யதுவின் எளிமையையும் சேரப் பிறந்தான் கண்ணனம்பெருமான். திருமாலின் மனத்திலிருந்து உருவானவன் தானே சந்திரன். ஆகவே சந்திரனைப் போலவே நம் மனத்தையும் ஈர்க்கின்றான் கண்ணன் என்பது அற்புதமான வாக்கியம். இப்படி தொடர்ந்து கண்ணனம்பெருமானுடைய அவதார வைபவங்களிலிருந்து பல செய்திகளையும் நாம் அனுபவிப்போம். வசுதேவம் சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் devaki பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன்.